அமாவாசைக்கு ரசம் வைக்கிறதுக்கு மிளகு, மல்லி, சித்தல், உள்ளியெல்லாம் எடுத்து வச்சு இதை குத்தணும். அதுக்கப்புறம் பாயாசம் பாருங்க. பாயாசத்துக்கு பால், உப்பு, சுல்தானா, சுகர், நெய், ஏலக்காய், சவ்வரிசி ஊற வச்சிருக்கு. அதுக்கு பிறகு இங்கிலீஷ் ஸ்பினிச் கீரை செய்கிறதுக்கு, கீரை சுண்டல் செய்கிறதுக்கு கீரை எடுத்து வச்சிருக்கு. அதுக்கு இன்னும் தேங்காய் வேணும், தேங்காய் எடுக்கல. அதுக்கப்புறம் பைத்தங்காய் குழம்பு, பருப்பு பாக்கறி, வடை, இந்த தாளிக்க தேவையான பொருட்கள், குழம்புக்கு புளி தூள் எல்லாம் இதில் இருக்குது. அப்புறம் கத்தரிக்காய், தக்காளி, இவ்வளவு தேவையான பொருட்கள் சமைக்கிறதுக்கு. இனிமேல் இதெல்லாம் வெட்டிட்டு சமைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. சவ்வரிசியை ஊற வச்சுட்டு சமைச்சா ஈஸியாக குக் பண்ணிடலாம். கீரை வெட்டியாச்சு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனிமேல் சமைக்க வேண்டியதான்.
பாருங்க, எங்களை விட்ட போன கிழமை கத்தரிக்காய் கடலை குழம்பு வச்சோடியாக பிடிச்சது. அதனால் இன்றைக்கு சித்திரையா பௌர்ணமிக்கும் கத்தரிக்காய் க கடலை கறி சமைக்க
குழம்புக்கு தூள் போட்டு உப்பு போட்டு அவிய வச்சிருக்கு. இனி புளி விடணும். இது ரசம் கரைச்சாச்சு, கத்தரிக்காய் வெட்டி தண்ணியில் போட்டாச்சு, புளியெல்லாம் விட்டாச்சு, வதங்கிட்டு அவிஞ்சிட்டு இப்போ கத்தரிக்காய் பொரியுது. நேற்று குழம்பு வைக்கணும். கடலை அவிச்சு போட்டுட்டு பால் வச்சாச்சு. பைத்தங்காய் தேங்காய் பொரிச்சு எடுத்தாச்சு.
குழம்பு.
இப்போ வெங்காயம் போட்டுருக்கிறேன். வெங்காயம் பொரிஞ்ச வரைக்கும் இது கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதுக்கு நான் மிளகாய்த்தூள், தேங்காய் பால், மிளகாய்த்தூள்னா கறித்தூள், தேங்காய் பால், உப்பு, அவிச்ச கடலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இந்த கத்தரிக்காய்க்கு நான் எண்ணெயை குடிக்காமல் இருக்கிறதுக்கு டிஷ்யூ போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு இப்போ கத்தரிக்காய் கறி ரெடியாக. கத்தரிக்காயில் பொரியலை எண்ணெய் டிஷ்யூவில் போட்டபடியே அவ்வளோ எண்ணெய் எடுக்கல. இந்த டிஷ்யூவில் எண்ணெய் குடிச்சு எண்ணெய் டிஷ்யூ குடிச்சிட்டுது. அதனால் இப்போ வேறு கறிக்கு அவ்வளோ எண்ணெய் இல்லை. நீங்களும் இப்படி செய்யுங்க. இப்படி செய்தால் சாப்பாடில் எண்ணெய் நிறைய சேராது. பாருங்க, இவ்வளோ எண்ணெய் அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு இந்த டிஷ்யூ. ஒரு சின்ன லெமன் அளவு புளி எடுத்து கரைச்சி அதில் கறித்தூளையும் தேவையான உப்பு போட்டு கரைச்சிட்டு ஒரு தக்காளியை போட்டு வதக்கிட்டு அதுக்குள்ளே அந்த கரைசலை ஊற்றி கொதிக்க பண்ணிட்டு கடலை கத்தரிக்காய் போட்டு குழம்பு ரெடி. நான் நெய்யில் பொரிச்சிருக்கு. ஊற வச்ச சவ்வரிசி அவிய வச்சு கொண்டு இருக்குது. நான் இப்படி பேப்பரில் போட்டு வச்சுக்கேன். அப்போ எண்ணெயை குடிக்காது வடை நல்லா ரெடி ஆகிட்டுது. இங்கே பாயாசம் சமைச்சாச்சு பாருங்க. இதுக்கு மேலே நெய்யும் போடலாம். பீட்ரூட் சுண்டல், கீரை சுண்டல், வடை,
கத்தரிக்காய் கடலை குழம்பு, பைத்தங்காய் குழம்பு, வெள்ளை சோறு, அப்பளம் இதில் இருக்குது. அப்பளத்தை பிளேட்டில் வச்சா சொகி ஆயிடும். ஆனால் நான் அப்பளத்தை இதில் வச்சிருக்கிறேன். ரசம் செய்திருக்கு, பாயாசம், தண்ணி, வடை, பருப்பு கறி, கத்தரிக்காய் கடலை குழம்பு, பீட்ரூட் சுண்டல், கீரை சுண்டல், ரசம், அப்பளம், பைத்தங்காய் குழம்பு. இன்றைக்கு பாயாசம் இதெல்லாம் வச்சிருக்கிறேன். நான் கலரிங் போடையில் வெள்ளை பாயாசம். இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதம்.
இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி.
அம்மா.
அம்மா இல்லாத ஆக்கள் எல்லாம் இந்த அம்மாவை நினச்சி இந்த விரதம் இருப்பினம். விரும்புகிற ஆக்கள் இருப்பினம், சில பேர் இருக்க மாட்டோம். இன்றைக்கு ஆடி அமாவாசை விரதம். பாய்.